கோடான கோடி சோத்திரம், நன்றியை ஏறெடுக்கிற ராஜா, உம்மையே நோக்கி கூப்பிடுற மகளுக்கு நீ கை தூக்கி விடுறது என் தகப்பன் உமக்கு கோடான கோடி சோத்திரம் சோத்திரம் சோத்திரப்பா. போன வாரம் நான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு வந்துட்டு போனேன். ஆனா போன பிறகு எனக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போன பிறகு என் உடம்பு ரொம்ப முடியாம ஆயிடுச்சு. மூச்சு வாங்குது, மயக்கம், கேர்னஸ். அப்படி இருந்தா நான் சோஸ்திரம் சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போய் உடனே நான் படுத்துட்டேன். படுத்துட்டு அன்னைக்கு ஃபுல்லா நான் சமைக்கவும் முடியல, ஏந்திரிக்கவும் முடியல. அந்த அளவுக்கு என் உடம்பு மோசமா ஆயிடுச்சு. ஆனாலும் நான் என் தகப்பனை துதிச்சு கொண்டே இருந்தேன். திங்கக்கிழமை காலையில என்னால முடியல. ஆனா வேலைக்கு போவானான்னு எங்க வீட்டுல சொன்னாங்க. நான் அப்படியே சொன்ன விசுவாசத்தோட எங்க அப்பா இருக்கிறாரு, என்னை வழி நடத்துவாரு, உன் பலவீனத்தில் என் பலம் ஒன்றே பரிபூர்ணமாக விளங்கும் என்று சொன்ன தகப்பன் என்று நான் சொல்லிட்டே போனேன். வேலை செஞ்சுட்டு வந்தேன். வந்து வீட்டுல ஒரே ஜுரம், குளிர், என்னால தாங்க முடியல. மறுநாளும் வேலைக்கு போனேன். செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து நான் எஸ்டர் சிஸ்டருக்கு போன் போட்டு சொன்னேன், சிஸ்டர் எனக்கு முடியல சிஸ்டர், உடம்பு ரொம்ப வேலைக்கு கூட போக முடியல, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வந்ததுல இருந்து நாங்க. சரிங்க சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டா நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், நான் வந்து வசனத்தை படிச்சுட்டு நான் உங்க காலுக்கு நான் வரேன்னு சொன்னாங்க. அதே போல சிஸ்டர் வசனத்தை படிச்சாங்க. படிச்சுட்டு என் காலுக்கு 10:30 மணிக்கு வந்தாங்க. வந்துட்டு அவங்க சொன்னாங்க, ஒரு 5 இது சொன்னாங்க, நீங்க சபைக்கு வரணும், இந்த மாதிரி முழு மனசோட ஒப்பு கொடுக்கணும், உங்க பாவ அறிக்கைகள் எல்லாம் ஒப்பு கொடுக்கணும் சொன்னாங்க. அந்த கட்டளைகளை சொன்னாங்க. சொல்லிட்டு நீங்க சங்கீதம் 91 எடுத்து படிங்க, படிச்சுட்டு தூங்குங்கன்னு சொன்னாங்க. ஆனா அது வரைக்கும் என் உடம்பு ஒரு மாதிரி அரிப்பா தெனவா என்னென்னமோ செஞ்சுது. தூக்கம் வந்தது, ஆனா தூங்க முடியல. அப்புறமேட்டு சிஸ்டர் சொன்னபடி நான் 91 சங்கீதத்தை எடுத்து படிச்சுட்டு ஐயா ப்ரேயர் பண்ணி கொடுத்தேன். ப்ரேயர் ஆயில நாக்குல விட்டுட்டு என் கை காலெல்லாம் எடுத்து தடவிட்டு தூங்கினேன். ஆனா சிஸ்டர் சொன்னாங்க, அன்னைக்கு நான் விடியற் காலை புதன்கிழமை காலைல உங்களுக்கு நான் ப்ரேயர் பண்றேன்னு சொன்னாங்க. அதே போல விடியற் காலைல ப்ரேயர் பண்ணாங்க. ஆனா பண்ண அப்பவே என்னால முடியல. அந்த ப்ரேயர்ல உட்கார்ந்து ப்ரேயர்ல அட்டன் பண்ணவங்க எல்லாருமே அதை உணர்ந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு என் சரீரம் ரொம்ப மோசமா இருந்தது. அப்புறம் விடாம சிஸ்டர் ப்ரேயர் பண்ணாங்க. ப்ரேயர் பண்ணி எனக்கு அபிஷேகத்தால நிரப்பணும், எல்லாரும் அதுக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதே போல மறுநாள்ல இருந்து என் உடம்பு எப்படி சுகமாயிடுச்சுன்றது எனக்கு தெரியல. வேலைக்கு போயிட்டு வந்தேன். அதுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். அதே போல போன மாசம் அமாவாசை நைட்ல இருந்து எங்க வீட்டுக்காருக்கு ஒரே ஜுரம், 3 நாளா விடாம காந்திட்டு இருந்தது. பஞ்சிங் மேல பஞ்சிங் போட்டுட்டு இருந்தா அப்ப கூட அவருக்கு விடல, மாத்திரை மருந்து கொடுத்து. ஆனா வேளாங்கண்ண காலையில அவரே சொன்னாங்க, நான் ப்ரேயர்ல அட்டன் பண்ணி முடிச்ச பிறகு சிஸ்டருக்கு ஒரு கால் பண்ணி எனக்கு ப்ரேயர் பண்ண சொல்லுன்னு சொன்னாங்க. அதே போல நான் வேளாங்கண்ண காலையில சிஸ்டருக்கு 8 மணிக்கு ப்ரேயர் பண்ண அந்த ஒரு 10 செகண்ட் நான் வேலைக்கு கிளம்புறதுக்குள்ளவே அவருக்கு அந்த ஜுரம் எங்க போச்சு, டயர்ட்னஸ் எங்க போயிடுச்சுன்றதே அவருக்கே தெரியல. அந்த அளவுக்கு அவர் உணர்ந்தாரு. அந்த அளவுக்கு என் தகப்பன் எனக்கு சுகத்தையும் அதிசயத்தையும் கொடுத்த என் தகப்பனுக்கு கோடான கோடி சோஸ்திரம் சோஸ்திரம். நன்றி ராஜா, நன்றி ராஜா.